எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு என்று யோபு இந்த இடத்துல சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் குறித்து வைத்திருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கென்று கர்த்தர் ஒரு சில நன்மைகளை அவர் குறித்து வைத்திருக்கிறார். அன்னாருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் குறித்து வைத்திருந்தார். அநேக முற்பிதாக்களை பார்க்கும் பொழுது அநேக காரியங்களை கர்த்தர் திட்டம் பண்ணியிருக்கிறார். திட்டம் பண்ணின காரியங்களை எல்லாவற்றையும் நிறைவேற்றினார். யோபினுடைய வாழ்க்கையில அவனுடைய பாதையில அவருடைய வாழ்க்கையின் பாதையில பல வித்தியாசமான சூழ்நிலையில, கடினமான சூழ்நிலையில, கஷ்டமான சூழ்நிலையில போனாலும் அவன் இப்படியா எழுதுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று அவன் சொல்வதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய பிரயாணங்கள் வித்தியாசமானதாக காணப்பட்டாலும் கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம் இருப்பதனால, அவருடைய சொந்த ஜனமாய் நாம் இருப்பதனால கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தில பொறுமையோடு ஓடும் பொழுது, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் ஓடும் பொழுது நிச்சயமாகவே இந்த பலவானை முந்தி பலவானை கட்டி அதை மேற்கொண்டு நாம் செயல்படும் பொழுது கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆஹ் ஜோபருடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அவர் ஆரம்பத்திலே அவரோட வாழ்க்கை நன்றாக தான் போனது, வாழ்க்கையை நல்ல மகிழ்ச்சியா தான் போனது. ஆனாலும் இடையிலே இந்த சத்துருடைய கிரியைகளை நாம் பார்க்கிறோம். எப்படி ஆகிலும் அவனை விலத்தள்ள வேண்டும், அவனை எப்படி ஆகிலும் வேதனைப்படுத்த வேண்டும் என்று அவன் திட்டம் பண்ணினாலும் கர்த்தர் யோபுக்கு அவர் குறித்திருந்த அந்த காரியத்தை நிறைவேற்றினார் என்று யோபுனுடைய கடைசி புஸ்தகத்திலே பார்க்கிறோம். அவன் முன் முன்னிலைமை காட்டிலும் அவனுடைய பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். யோபனுடைய குமாரத்திகள் போல் சௌந்தரியம் உள்ளவர்கள் பூமியில இல்ல, தேசத்துல இல்ல அப்படின்னு சொல்லி நாம் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் அப்படிப்பட்டதான ஒரு நல்ல காரியத்தை அவர் செய்தார். அவன் ஆனால் அவன் தன் சிநேகத்திற்காக அவன் ஜெபித்த பொழுது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த காலவெளியிலே நாம் கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் எல்லாருக்கும் கர்த்தர் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையில அவர் திட்டம் பண்ணியிருக்கிறது, கர்த்தர் நமக்கென்று குறித்து வைத்திருக்கிறது கண்டிப்பா அவர் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஆனால் நம்மிடத்துல ஒரு சில காரியங்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் பூமியிலே சன்மார்க்கமாய், உத்தமனாய், உண்மையாய், அவருக்கு பிரியமாய் ஜீவிக்கும் பொழுது உண்மையாகவே எவ்வளவு தடைகள் வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தர் நமக்காக யாவற்றையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று வாசிக்கிறோம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கும் பொழுது, கர்த்தர் மேலே பாரத்தை வைக்கும் பொழுது கர்த்தர் கண்டிப்பாகவே நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளை அவர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நெடுங்காலமாய் காத்திருக்கிறதில் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும் பொழுதோ அது ஜீவ விருட்சத்தை போல் இருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். அதுபோல கா நெடுங்காலமாய் அநேக காரியங்களிலே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம், விசுவாசத்தோடு கா காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் முடிவு ஆஹ் நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நம்முடைய நம்பிக்கையை நன்மையாய் மாற பண்ணுகிற கர்த்தர், மாறாவின் தண்ணீரை, கசப்பான தண்ணீரை கர்த்தர் மதுரமாய் மாற்ற பண்ணுகிற கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவர் நம்மோடு இருக்கிறார். யோபு பதினாலாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல யோபு இப்படியாய் சொல்லுகிறார், எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தினாலெல்லாம் நான் காத்திருக்கிறேன் அப்படி சொல்லி அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல இப்பொழுது கூட வாசிக்கப்பட்ட அந்த நூற்றி பத் பத்தொன்பதாவது சங்கீதம் எண்பத்தோராவது வசனத்துல, உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் அவருடைய இருதயத்தினுடைய ஏக்கத்தை அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அவருடைய ரட்சிப்புக்கு நாம் ஒவ்வொரு நாளும் தவித்தவர்களாய் காத்திருக்கிறவர்களாய் அவருடைய வசனத்துக்கு நாம் காத்திருக்கிறவர்களாய் ஜீவிக்கும் பொழுது உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். சூழ்நிலைகள் பாதகமா இருக்கலாம், சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கலாம், ஆனாலும் எல்லாவற்றையும் மாற்றுகிற இயேசு எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தினாலெல்லாம் நான் காத்திருக்கிறேன் என்பது போல நம்முடைய வாழ்க்கை ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான். சங்கீதம் இருபத்தி மூணாம் சங்கீதத்துல பார்க்கிறோம், சத்துருக்களுக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்தி வைக்கிற தேவன். அப்ப பாருங்க, நம்முடைய வாழ்க்கை முழுவதும் சத்துருக்கள் நிறைந்த காரியமா தான் இருக்குது. எங்க போனாலும் சத்துருடைய கிரியைகளை பார்க்கிறோம். ஒரு பஸ்ல போனாலும் ஒரு சினிமா பாட்டு தான், எங்க போனாலும் ஒரு அவிசுவாசமான காரியத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளா எல்லாம் கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்திலே நாம் பொறுமையாய் ஓடும் பொழுது நம்முடைய போராட்டத்தின் நாட்கள் எல்லாம் அவ யோபு சொன்னது போல நான் காத்திருக்கிறேன் என்று சொன்னது போல கர்த்தர் அவரோட காத்திருத்தலுக்கு கர்த்தர் ஒரு நல்ல ஒரு அற்புதத்தை செய்தார். அவரோட முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை அபரிவிதமாக கர்த்தர் ஆசீர்வதித்தார். கடைசியாக அந்த வசனம் முடிகிறது. அந்த அதிகாரத்துல அவன் நெடுநாள் உயிரோடு இருந்து பூரண வயது உள்ளவனாய் அவன் மரித்தான் என்று அந்த புத்த புஸ்தகத்தில வாசிக்கிறோம். அதுபோல எஸ்தர் புஸ்தகத்தில கூட காரியம் மாறுதலாய் முடிந்தது. கர்த்தருடைய ஜனத்துக்கு எதிரான சூழ்நிலைகள் எல்லாம் கர்த்தர் மாற்றி காரியத்தை மாறுதலாய் முடிவு பண்ணுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இன்னொரு காரியத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் பனிரெண்டாவது அதிகாரத்துல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. பேதுருவை சிறைச்சாலையில போட்டு விட்டார்கள். அடுத்த நாள் அவனை எப்படி ஆகிலும் கொல்ல வேண்டும், அவனை கொன்றுவிட வேண்டும் என்று பிடித்து சிறைச்சாலையில போட்டிருந்தாங்க.
அப்போ பாருங்க, சபையாரெல்லாம் மிகுந்த ஊக்கமாய் ஜெபம் பண்ணுகிறார்கள், எப்படி ஆகிலும் பேதுரு காக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் ஊக்கமாய் ஜெபித்த பொழுது ஜெபத்தின் பலனாக அவர் வெளிவந்ததை நாம் பார்க்கிறோம். பாருங்க, அதுல பனிரெண்டாவது அதிகாரம் ஆஹ் ஆறாவது வசனத்துல, ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் நாள் ராத்திரியிலே என்று வாசிக்கிறோம். அப்பேதுரு இன்றைய குறித்திருந்த அந்த நாளிலே பேதுருவை கொல்ல வேண்டும் என்று அவன் சிறைச்சாலையிலே பாருங்க, முதலாம் காவல், இரண்டாம் காவல், அதையும் தாண்டி இருப்பு கதவண்டை, இத்திருப்பு இப்படிப்பட்ட காவலை தாண்டி ஆஹ் சேவகர்கள் காவலர்கள் மத்தியில அதுவும் காணாது என்று சொல்லி சங்கிலியினால் கட்டப்பட்டிருந்த அதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவன் குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரிலே கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். தூதன் போய் அந்த சங்கிலியை உடைத்து அந்த காவலை திறந்து அவன் சொப்பனான் காண்கிறவள் போல வெளியிலே வந்தான் என்று பார்க்கிறோம். சபையார் எல்லாரும் ஊக்கமாய் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். ஜெபத்தினுடைய விளைவு அவன் செய்த ஊழியத்தை கர்த்தர் பார்த்து அந்த ஜெபத்தினுடைய கிரியையினால அவன் வெளியிலே வந்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே கூட பல தடைகள், பல கட்டுகள், சங்கிலி போன்ற அனுபவங்கள் காணப்படலாம். ஆஹ் சேவை தப்பிவிக்கவே முடியாது என்ற நிலவரத்துல காணப்படலாம். நம்முடைய வாழ்க்கையில உயர்வுக்கு அநேக தடைகள் இருக்கலாம், அநேக மனுஷனுடைய தடைகள் இருக்கலாம், அநேக நம்முடைய சரீரத்துல வியாதிங்கிற தடைகள் இருக்கலாம், குடும்பத்துல பல சொந்த பந்தங்கள் மூலமா, பிள்ளைகள் மூலமா அநேக தடைகள் இருந்தாலும் எல்லா தடைகளையும் தாண்டி கர்த்தர் நமக்கு ஒரு தூதனை அனுப்புவார். கர்த்தர் நமக்கு தூதனை அனுப்பி நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். தப்பி பிழைப்போன் என்ற நம்பிக்கையே இல்லை. அந்த ஈரோ கிளியோன் காற்று வந்தது, ஆனால் அந்த இடத்துல எல்லாரும் தப்பிவிக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இப்படி அநேக திருஷ்டாந்தங்கள் பய வேதத்தில நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரியங்களை கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒரு காலங்களையும் நேரங்களையும் சமயங்களையும் கர்த்தர் குறித்து வைத்திருக்கிறார். அதனாலதான் யோபு சொல்கிறார், எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். அது மாத்திரம் அல்ல, இன்னும் அநேகம் அவரிடத்தில் விண்டு. அதுக்கடுத்து அந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது, நான் சிந்தித்துக் கொண்டு நான் பயந்திருக்கிறேன் என்று அவர் எழுதுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பயத்தோடு நாம் ஜீவிப்போமானால், கர்த்தரை பற்றிய ஒரு பயத்தோடு கூட, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில் என்று வாசிக்கிறோம். அநேக காரியங்கள் வாசிக்கிறோம். இப்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனோ இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான், இப்படியெல்லாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தெய்வமானால், பாகால் தெய்வமானால் என்று எலியா சொல்வது போல கர்த்தரை தெய்வமாய் போற்றி கொண்டிருக்க ஜனத்தை சூழ்நிலைகள் எதிராய் இருந்தாலும் எலியாவினுடைய வாழ்க்கையில என்னை கேட்டருளும் என்று அவர் ஜெபித்த பொழுது அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் பரலோகத்தில் இந்த அக்கினியை அனுப்பி அவர் உத்தரவு அருளினார். கர்த்தருடைய ஜனத்துக்கு உத்தரவு அருள், அக்கினியினால் உத்தரவு அருளுகிற ஒரு தேவன் நமக்குள்ள இருக்கிறார். இந்த காலை வேளையிலே விசுவாசத்தில் இன்னும் வளருவோம். விசுவாசத்தில் நாம் ஊன்ற கட்டப்படுவோம். அந்த ஜனங்கள் ஊக்கமாய் ஜெபித்ததின் பலனாய், இந்த விசுவாசத்தோடு அவர்கள் ஜெபித்ததின் பலனாய் கொலைக்கு நியமிக்கப்பட்டிருந்த அந்த பேதுருவை கர்த்தர் பலவித சிறையில, பலவித காவல் காவல் மத்தியில, சங்கிலிகள் மத்தியில இருந்தாலும் தூதனை அனுப்பி விடுவித்தது போல நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில சங்கிலிகள் போன்ற அனுபவங்கள் கட்டப்பட்ட நில நிலவரத்தில் இருந்தாலும் தூதன் ஒரு க்ஷண பொழுதிலே சத்துரு எப்படி ஆகிலும் கொன்று விட வேண்டும், நிர்மூலமாக்கி விட வேண்டும் அவன் குறித்திருந்தாலும் குறித்த நாளுக்கு முந்தின ராத்திரியிலே கர்த்தர் தூதனை அனுப்பி அவனை பாதுகாத்தது போல நம்முடைய வாழ்க்கையில அவர் நன்மை செய்கிற தேவனா இன்றும் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். நமக்கு அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதே பனிரெண்டாம் அதிகாரத்துல ஆஹ் இன்னொரு வசனத்தை வாசிக்கிறோம். இருபத்தி ஓராவது வசனத்துல பார்க்கும்பொழுது, அதே குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தில் உட்கார்ந்தான். அவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாதனால தூதன் அவனை அடித்தான் என்று பார்க்கிறோம். தூதனை அடித்தான், செத்துப்பட்டான், புழு புழுத்து இறந்தான் என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஜனங்களாய் நாம் கர்த்தருக்கு மகிமையாய் கர்த்தருடைய நாமத்துக்கு அவருடைய அவருடைய தோட்டத்தில் நாட்டப்பட்ட அவருடைய மகிமைக்கென்று அவருடைய தோட்டத்தில் நாட்டப்பட்ட விருட்சங்களாய் நாம் ஜீவிக்கும் பொழுது கர்த்தருக்கு உண்மையாகவே கர்த்தர் தூதரை அனுப்பி நம்மளை பாதுகாத்துக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தொண்ணூத்தோராம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவர் தம்முடைய தூதனை அனுப்பி நம்மளை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அதுபோல இன்னொரு காரியத்தை நாம் பார்க்கலாம். ஆஹ் யோவான் இரண்டாவது அதிகாரத்துல ஆஹ் நான்காவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். ஆஹ் கானா ஒரு கல்யாண வீட்டிலே கர்த்தர் அந்த இடத்துல போயிருக்கிறார், அழைக்கப்பட்டிருக்கிறார். இயேசுவினுடைய தாய் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்துல ஒரு குறைவு உண்டானதை பார்க்கிறோம். ஆனால் இயேசு சொல்லுகிறார், என் வேலை இன்னும் வரவில்லை என்று அவர் சொல்வதை நாம் கேட்கிறோம். ஆனாலும் மரியாள் சொல்லுகிறாள், அவர் உங்களுக்கு என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்ற வார்த்தையை ஜனங்களை பார்த்து, வேலையாட்களை பார்த்து சொல்வதை நாம் கேட்கிறோம். அப்போ பாருங்க, கர்த்தர் அவர் அற்புதம் செய்ய அவர் ஆயத்தமாய் இருந்தாலும் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. அதன்படி செய்யும் பொழுது உடனே அதுல அடுத்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அவர் செயல்பட ஆரம்பிக்கிறார். இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளை தண்ணீர் நிரப்புங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லப்படுகிற அந்த நேரத்துல அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறார் அதன்படி செய்யுங்கள். அப்ப அதன்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய வேலை உண்மையாகவே நமக்கு உதவி செய்கிற காரியமாய் காணப்படும். அவருடைய வேலை வராதது போல காணப்பட்டாலும் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யும் பொழுது ஒரு கீழ்ப்படிதல் உண்டாகும் பொழுது உண்மையாகவே நமக்கு தடைப்பட்டிருக்கிற காரியங்களை கர்த்தர் தடைகளை மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல சொல்லுகிறார், தேவரே நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. அவர் அறிந்து அதை அறிக்கை பண்ணும் பொழுது உடனே கர்த்தருடைய அந்த ஒரு நன்மைகளை அவர் பார்க்கிறோம். அது வரைக்கும் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் வரைக்கும் நடக்காத ஒரு நன்மை அவர் தடைகளை மாற்றுகிற தேவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று அவர் அறிக்கை பண்ணும் பொழுது உடனே அவருடைய வாழ்க்கையிலே நன்மைகளை பார்க்கிறோம். அந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல அவர் முன்னிலைமை பார்க்கிலும் அவர் பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அதுபோல அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாம் செய்யும் பொழுது உடனடியாக கர்த்தர் ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் அப்படி ஒவ்வொரு காரியத்தை சொல்லி அந்த சாதாரண தண்ணீரை கர்த்தர் ரசமாய் மாற்றினார். இந்த காலைவேளையிலே நாம் விசுவாசிகளாய் இருப்பது மாத்திரமல்ல, அவர் சொல்லுவதை நாம் கேட்டு நடக்கும் பொழுது உடனடியாக தண்ணீரை போல ஒரு மாற்றமில்லாத ஒரு வாழ்க்கை கர்த்தர் மதுரமாய் மாற்றுகிற ஒரு தேவனாய் அவர் இன்றும் ஜீவிக்கிறார். நமக்காக யாவற்றையும் செய்கிற கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். நமக்காக பவுல் பார்க்க ஓட்டம் விருதாவாய் போகவில்லை. பவுலுடைய ஓட்டம் விருதாவாய் போகவில்லை. அவன் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், நீதியின் கிரீடம் எனக்காக, விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் அறிக்கை பண்ணுகிறார். நல்லா அவருடைய போராட்டத்தினுடைய நாட்களிலே அவர் ஓட்டம் ஜெயமா இருந்தது. அதனாலவே அவருடைய வாழ்க்கையிலே நீதியின் கிரீடத்தை கர்த்தர் வைத்திருந்ததை அவர் விசுவாச கண்களினால் பார்த்ததை பார்க்கிறோம். நாமளும் இந்த நாளிலே கடைசி நாட்களிலே வந்திருக்கிறோம். அநேக திருஷ்டாந்தமான காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். பேதுருவை காப்பாற்றின கர்த்தர், தூதனை கொண்டு காப்பாற்றின கர்த்தர், நமக்கு கர்த்தர் பந்தியை சத்துருக்கள் மத்தியிலே பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அதை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடும் பொழுது கர்த்தர் உண்மையாகவே நமக்கு கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஏரோது கர்த்தருக்கு மகிமையை செலுத்தாதபடி நாளான தூதன் அடித்தான் என்று பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில மரணம் சம்பவித்தது. கர்த்தருக்கு மகிமையாய் ஒவ்வொரு நாளும் வாழும் பொழுது நம்மை சார்ந்திருக்கிறவர்கள் நம்ம மகிமையை பார்த்து, நம்முடைய கிரியைகளை பார்த்து, நம்முடைய செய்கைகளை பார்த்து கர்த்தரை அண்டிக் கொள்கிற ஜனமாய் நம்ம ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கும் பொழுது உண்மையாகவே கர்த்தர் நம்மளை கொண்டு நமக்கு என்ன காரியத்தை அவர் திட்டம் பண்ணியிருக்கிறாரோ, நமக்கு என்ன காரியத்தை அவர் குறித்து வைத்திருக்கிறாரோ அதை கர்த்தர் செய்வார். அவர் என்ன குறித்து வைத்திருக்கிறார்? ஆபிரகாம் சொன்ன ஒரு பிள்ளை எனக்கு கிடைச்சா போதும்னு சொல்லி அவனுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் பாருங்க, வாழ்க்கையில வானத்தின் நட்சத்திரங்களை போல அவனை ஆசீர்வதிப்பேன். இதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். அன்னாள் ஒரு பிள்ளை எனக்கு போதும், பிள்ளையே இல்லை, ஒரு பிள்ளை இருந்தா போதும்னு சொல்லலாம். கர்த்தர் அவனுக்கு ஐந்து மேற்கொண்டு ஐந்து பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வாதத்தை பார்க்கிறோம். ஒரு சாதாரண பிள்ளை தான் கேட்டா அவர் தேசத்தையே ஆசீர்வதிக்கிற ஒரு தீர்க்கதரிசியாய் கர்த்தர் அவர் மாற்றினார். கர்த்தருடைய எண்ணங்கள் வேற, மனுஷனுடைய எண்ணங்கள் வேற, கர்த்தருடைய எண்ணங்கள் வேற.
கர்த்தர் வல வலதுபுறம் இடதுபுறம் பெருக பண்ணுகிற தேவன். கர்த்தர் ஆயிரம் மடங்கு நம்மளை அதிகரிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இப்பொழுது இருக்கிற பார்க்கில் ஆயிரம் மடங்கு பெருக பண்ணுகிற தேவன். கர்த்தருடைய எதிர்பார்ப்பது கர்த்தருடைய எதிர்பார்ப்பது நம்ம கர்த்தருக்காக நாம் ஜீவிக்கும் பொழுது நாம் நினைப்பதற்கும் அதிகமாய், வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய், மிகவும் அதிகமாய் நமக்குள்ள கிரியை செய்கிற தேவன், வல்லமையான காரியங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த காலையிலே கர்த்தர் நம்மளோட இடைப்பட்ட அந்த வார்த்தைக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நமக்கு குறித்திருக்கிற அவர் நிறைவேற்றுகிற ஒரு தேவனாய் நம்மத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார், நமக்குள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்களையும் கிரியைகளையும் கர்த்தர் தரும்படியாய் வேண்டிக் கொண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நல்லது.